குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடத்துல இந்த june மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மிக முக்கியமான பெயர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில, வீடு மனை பற்றி ஒருத்தர் யோசிக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே போல களத்திரம், பெண்ணிற்கு களத்திரம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தம்பி சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் தான் வந்து துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாம எடுத்துக்கொண்ட செயல்ல தாக்கு பிடிக்கும் திறன், கடைசி வரை இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழில கடைசி வரை நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தோட மிக மிக முக்கியமான வேலை. ஒருத்தர் சரீர பலமா இருக்கு, உடல் ஆரோக்கியம், பலம், ரத்தம் எப்படி, இரத்த நாளங்கள் எப்படி இருக்குது, அவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் பகவான் வலுவா இருக்கணும். அப்பதான் அந்த ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாளாக நீச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் காலபுருஷனின் நான்காம் இடமான கடகராசியில் இருந்தவர் இப்ப காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற june ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை அங்கதான் சஞ்சாரம் செய்து அருள்பளிக்க போறார். இப்படி ப இப்படி பெயர்ச்சியாகி அருள்பளிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள், பார்வை பலன் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. முழு வீடியோவும் பாருங்க, நீங்க முழுமையான விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். சார்ந்த முன்னேற்றம் மிகப்பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த செவ்வாய் பெயர்ச்சியால விருச்சிக ராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு.
இடமாற்றம் வேண்டுமா, தொழில் மாற்றம் வேண்டுமா, இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியானது. வேலையில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம் வேணும்னு சொல்லியிருக்கீங்களா? இடமாற்றம் கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. குழந்தைகள் நீங்கள் பெருமைப்படும் விதமாக நடந்து கொள்வாங்க. அவ்வளவு அற்புதமான விஷயம் ஏற்பட்டிருக்கு. நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும், தொழில் முன்னேற்றம் இருக்கணும், வேலை நல்ல வேலை வாய்ப்புல நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும். அனைத்தும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிலும் பார்த்தீங்கன்னா தொடர் முயற்சி செய்யக்கூடிய, அதுலேயும் பார்த்தீங்கன்னா விடாப்புடியாக சாதித்து காட்டக்கூடியவர்கள் நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே உண்டு. அப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நீசம் வக்ரவம் அப்படிங்கிறது செயல்பட முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்திட்டார். அதிலே ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். எப்படிலாம் பாதிப்பு நடந்தது அப்படின்னு பார்த்தா, வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் ஏகப்பட்ட நஷ்டங்கள், கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் உபாதைகள், உடல் நல குறைவு, மருத்துவ செலவு, வருமானமே இல்லை, வேலை இல்லை, தொழில் அமைப்புகளில் நல்ல வருமானம் இல்லை, எதிர்பார்த்த லாபம் இல்லை, மனக்குழப்பம், மனம் சார்ந்த தடுமாற்றம், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, இப்படியே வாழ்க்கை நகர்ந்துருமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை, குழப்பமான உணர்வுகளோடு நடந்த ஒரு காலகட்டம்தான் கடந்த காலங்கள்லாம் உங்களுக்கு. அதற்கெல்லாம் பதில் தரும் வகையில் எப்போதுமே பாருங்க, சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். கிரக மாற்றங்கள் எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் மாற்றங்கள் நிகழும். இப்போ இவை அனைத்தும் அடியோடு மாறக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படி சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உறுதியாக தொழில் சார்ந்த விஷயம் அற்புதமாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணுங்க தொழிலை. ராசிநாதன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து அற்புதமாக ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில் அமர்ந்திருக்கிறார். தாராளமாக தொழில், திட்டமிட்ட தொழிலை தொடங்கலாம். தொழிலில் ஜெயிப்பீங்க. வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வு உறுதியாக உண்டு. நினைச்ச மாதிரி இடமாற்றம் உண்டு. அற்புதமாக இருக்குது.
எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் இருக்குது. சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான காலகட்டம் இது. கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்னும் சூப்பர். நிலம் சார்ந்த அமைப்புகளில் இருக்கிறவங்க, கட்டிடத் தொழில், கான்ட்ராக்ட் பிஸ்னஸ், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய அனைவருக்கும், அதோட மெட்டீரியல் சப்ளையர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிஸ்னஸ் ரொம்ப அருமையாக நடக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல லாபம் வரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவ்வளவு அற்புதமான விஷயம் நடந்திருக்குது. உறுதியாக வேலை கிடைக்கும். வேலையில் இருக்க தாக்கு பிடித்து இருந்தவர்களுக்கு வேலையில் உயர்வு உண்டு. நெக்ஸ்ட் லெவல் போவீங்க. அடுத்த லெவல் ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாமனார் மாமியார் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கூடுதலாக பேசி வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படுது. அடுத்து இடம் சார்ந்த மாற்றம். வீடை மாற்றிக்கணும், வாடகை வீட்டில் இருக்கோம் மாற்றிக்கணும், மாற்றிக்கோங்க. இல்லை தொழிலையே மாற்றிக்கணும். ஒரு இடத்துல தொழில் பண்ணோம், அந்த தொழிலை வந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணலான் இருக்கோம், அல்லது இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலான் இருக்கோம். தாராளமாக அந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் இடமாற்றம். வெளிநாடு வெளியூர் சூப்பர், போயிட்டு வரலாம். திட்டமிட்டபடி போயிட்டு நல்ல பணங்காசு பொருளோட செல்வாக்கோட இந்த காலகட்டத்தை சம்பாதிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். குழந்தைகளின் முன்னேற்றம் ரொம்ப நல்லாயிருக்கும். சொல் பேச்சு கேட்கலை அப்படின்னு இருந்த குழந்தைகள்லாம் இனி சொல் பே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. படிப்பு நல்லா இருக்குமா? விருச்சிக ராசி அன்பர்களோட குழந்தைகள் சிறப்பாக படிப்பாங்க. அதுவும் வெளியூர் வெளிநாட்டில் போய் படிக்கிறதெல்லாம் இன்னும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. வெளி தொடர்புகளோடு படிக்கிறது அப்படிங்கிறது இன்னமும் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பெயர்ச்சி. பல்வேறு வகையில் உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய பெயர்ச்சி. உங்களுடைய ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சு. இதனால் வரை பார்த்தீங்கன்னா நீசகதியில் இருந்து செயல்பட முடியாமல் முடக்கிட்டார். போன காரியங்கள் அனைத்தும் தடை. இயற்கையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கல.
உழைப்புக்கான உயர்வு கிடைக்கல, வெட்டியா போச்சு, வீணா போச்சு. இப்போ அது மிக சரியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டம் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய லெவலில் வெற்றியடையும், சாதிப்பீங்க. ரொம்ப அற்புதமான கிரக பயிற்சி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்கிறார், என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, இது இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்க இந்த மாற்றம் அப்படிங்கிறது, கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் டி தான் முடிவு செய்யக்கூடிய நிலையில் இருக்குது. அப்போ பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகத்தை பார்த்து பலன் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ கோச்சார கிரக நிலைகள் சாதகமாயிடுச்சு நமக்கு. குருவோட பார்வையும் வருமானத்தில் இருக்குது. குடும்பத்தின் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வளர்த்து விடக்கூடிய அமைப்பு இருக்குது. இங்கிட்டு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட போகுது. அப்போ குடும்பத்தில் சுபிட்சம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.